அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், குல தெய்வத்தை வசியம் செய்யும் மண். குல தெய்வத்தின் சிறப்புகளை பலரும் அறிந்திருப்போம். குல தெய்வத்தின் அருளால் பல குடும்பங்கள் சுபிக்ஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே சமயம் குலதெய்வத்தின் அருள் கிடைக்காமல் பல குடும்பங்கள் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் தாழ்ந்த நிலைக்கு சென்று கொண்டே இருக்கிறார்கள். இதை உணர்ந்து குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். நம் வீட்டிலேயே மனதார குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்தாலே குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி குலதெய்வத்தை வசியம் செய்து வைத்து கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாத, தடைகளும் நிகழாத நல்ல முன்னேற்றகரமான வாழ்க்கையை நம்மால் பெற முடியும். அப்படிப்பட்ட குலதெய்வ வசியத்தை எப்படி செய்வது என்றுதான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். குலதெய்வத்தை வசியம் செய்வதற்கு பல வழிமுறைகள் இருக்கிறது. அதில் மிகவும் எளிமையான ஒரு வழிமுறையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வசியத்தை நாம் அமாவாசை அன்றோ அல்லது பௌர்ணமி தினத்தன்றோ அல்லது வளர்பிறை நாட்களிலோ செய்யலாம். அதிலும் குறிப்பாக வியாழன், வெள்ளி அல்லது ஞாயிறு இந்த 3 கிழமைகளில் தான் செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு மண் தேவைப்படும். அனைவரின் இல்லங்களிலும் ஏதாவது ஒரு மூலையில் குழவி செம்மண்ணால் கூடு கட்டி வைத்திருக்கும். அந்த மண் தான் நம்முடைய குலதெய்வத்தை வசியம் செய்வதற்குரிய மண். இந்த குழவி கூடை கலைக்காமல் அதில் குழவியின் குஞ்சுகள் எதுவும் இல்லாமல், அதாவது குழவியிட்ட அந்த புழுக்கள் வளர்ந்து பறந்து போன பிறகு இருக்கக்கூடிய குழவி கூடை எந்தவித ஆயுதமும் படாமல் தரையில் விழாமல் முழுமையாக அப்படியே எடுக்க வேண்டும். இந்த குழவிக்கூடு எடுக்கும் நேரம் ஆனது வெள்ளிக்கிழமையாக இருந்தால் சுக்கிர ஓரையிலும், வியாழக்கிழமையாக இருந்தால் குரு ஓரையிலும், ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் சூரிய ஓரையிலும் எடுக்க வேண்டும். வேறு எந்த நேரத்திலும் எடுக்கக்கூடாது. இப்படி எடுத்த இந்த குழவி கூடை ஒரு தட்டில் வைத்து அதில் சுத்தமான பன்னீரை ஊற்றி பிள்ளையார் பிடிப்பது போல் பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய குலதெய்வத்தை இந்த மண்ணில் தாம் பிடித்து வைத்திருக்கிறோம். இப்பொழுது வீட்டில் குலதெய்வத்தின் படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்பாக நாம் பிடித்து வைத்திருக்கும் குலதெய்வத்தை வைத்து விட வேண்டும். சுத்தமான ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இலுப்பை எண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ள வேண்டும். தங்களின் குலதெய்வத்திற்கு உகந்த பொருட்களை சமைத்து படையலாக போட்டு கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிது ஏலக்காய், சிறிது கிராம்பு, சிறிது பட்டை, அடுப்பு எரிக்கும் கரிதுண்டு, சிறிது மருதாணி பூ அல்லது விதை இவை அனைத்தும் வைத்து அதை மூட்டையாக கட்டி கொள்ளுங்கள். இதை பிடித்து வைத்திருக்கும் குலதெய்வத்திற்கு முன்பாக வைக்க வேண்டும்.
பிறகு குலதெய்வத்தின் பெயரை 108 முறை கூறி வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு நிலை வாசலுக்கு மேலே செம்பினால் ஆன ஆணியை வாங்கி வந்து அடித்து அதில் தயார் செய்து வைத்திருக்கும் மூட்டையை கட்டிவிட வேண்டும். வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டு காட்ட வேண்டும். அப்படி காட்டும் பொழுது நிலைவாசலில் கட்டி வைத்திருக்கும் மூட்டைக்கும் காட்ட வேண்டும். இப்படி நாம் செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருளானது பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். குலதெய்வ வசியமும் ஏற்படும். வாழ்வில் எந்தவித தடைகளும் பிரச்சனைகளும் இல்லாமல் நிம்மதியான வெற்றிகரமான முன்னேற்றமான வாழ்க்கையை நம்மால் பெற முடியும். இத்துடன் பதிவை செய்து கொள்கிறேன். இந்த பதிவானது உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.